காயருக்கு போகலான்னு போகிற போது பழுத்த மரத்துல பழம் பறிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு வர்ணமலை போகிற போது காய்ச்ச மரமெல்லாம் காய் மாறி போச்சு, பழுத்த பழமெல்லாம் பழம் மாறி போச்சு, பூத்த மரமெல்லாம் பூ மாறி போச்சு. ஆனா இவ்வளவு ஒரு பூக்காதவன், ஒரு காய்க்காதவன், இவன் பழுக்காதவன், இவன் வந்து நம்மள பழம் பறிச்சு நம்ம தொட்டு நம்மளை பறிச்சா நம்ம இதாக மாட்டோம். இதோ நம்ம பழுக்கிறோம், பழுத்தா பத்து பேர் பறித்து சாப்பிடுறாங்க, பசியாத்தி போறாங்க. நம்ம விதை மண்ணுல விழுந்தா அது முளைஞ்சு மரமாகுது. அந்த மரத்துல நாலு பேர் நிக்கிறாங்க. ஆனா இவன் சாப்பிட்டா என்ன ஆகும், நம்ம விளங்காத போயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மரமெல்லாம் மாறி போயிருது. சரி இது போகல அப்படின்னு சொல்லி என்ன செய்யற தெரியுமா? சரி இதுதான் காய் பழம் மாறி போயிருச்சு. சரி வந்த தெய்வத்துக்கு அண்ணன் அதாவது தெப்பக்குளம் வெட்டி வச்சிருக்கிறான். என் அண்ணன் தெப்பக்குளம் வெட்டி வைத்திருக்கிறான். அந்த தெப்ப குளத்துல சென்று அங்க ஒரு கை தண்ணியாவது வாரி குடிச்சு பசியாத்து தாகத்தை தீர்த்து போகலாம் அப்படின்னு சொல்லி இப்ப வர்ணமலாகப்பட்டு என்ன செய்யற? அம்மா நான் ஒரு படி ஐயோ நான் இறங்கும் போது
ஏன் சாமி இந்த ஏன் புறப்பட்டீங்க? இந்த நாடகத்தை விட்டு புறப்படுறீங்க? உட்காருங்க, படத்து வரைக்கும் பாருங்க.
அங்க ரெண்டு படி தண்ணி கீழே போது நான் என்னன்னு செய்வேன் அம்மா? நான் மூணு படி இந்த தண்ணிக்குள்ள தனி போக செய்வேன். நான் இறங்கும் போது அது நாலு படி அம்மா தண்ணி கீழே போது நான் என்ன செய்வேன்? நான் ஏழு படி அப்பா நான் இறங்கும் போது
ஆ இல்ல
அது ஒன்பது படி
அது பணம் எடுத்து உடைச்சிடு.
அம்மா தண்ணி கீழே போச்சு.
என்ன செய்யறது? பாவம் பாவம்.
நான் என்னன்னு செய்வேன்?
ஆமா,
இந்த தண்ணி கூட எனக்கு வஞ்சகமா.
என்ன பண்ணலாம்?
நான் பத்து படி நான் கீழே இறங்கும் போது
ஆமா ஆமா ஆமா.
அது தண்ணி பாலம் பாலம் அம்மா அது வெடிச்சு போச்சு. அம்மா இதோ இந்த தெப்ப குளத்தை தண்ணியாவது கொடுத்து தாகத்தை தேக்கலான்னு ஒரு படி நான் கீழே எடுத்து வைக்கிற போது ரெண்டு படி தண்ணி கீழே போச்சு.
ஆ ஆ ஆஹா
அஞ்சு படி நான் வைக்கிற போது ஏழு படி தண்ணி கீழே போச்சு.
ஆ எனக்கு நேரம் பாரு.
இப்படி பத்து படி நான் எடுத்து வைக்கிற போது கிணறு பாலம் பாலமா வெடிச்சிருக்குது.
ஆ நீ பிறந்த லட்சணம் படி.
கிணறு
எப்படியா நான் சொல்றது?
பாலம் பாலமா வெடிச்சிருக்குது.
ஏய் போயிடுச்சுடா டே.
ஆமா.
அட ஆண்டவா, தண்ணி குடிச்சா தாகத்தை தீக்கலான்னு வரும்போது இந்த தண்ணி கூட நம்மளுக்கு கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த வர்ணமலையாகப்பட்டவன் மீண்டும் என்ன செய்கிறேன்?
ஆ ஆ ஆஹா ஆ ஆ என்ன?
நான் ஒரு படி அம்மா அடி அம்மா நான் ஏறும் போது
ஏய் இல்லடா உட்கார்றா. தண்ணி இல்லடா உட்றா. அது தெரியுது உட்காரு.
தண்ணி ரெண்டு படி அம்மா மேல வாரம்.
ஆமா ஆமா ஆமா
நான் அஞ்சு படி
ஏய் மூடி எடுத்து போடுறா.
அம்மா நான் மேல ஏறும் போது
வேணாம் உட்காரு.
ஆமா ஆமா ஆமா
அது ஏழு படி தண்ணி மேல ஏறு.
ஆமா ஆமா.
அம்மா, பத்து படிக்கு இருந்து இறங்கி பார்த்தோம்.
ஆ சுட வரீங்க.
அதாவது இந்த கிணறு அப்ப இருந்த தண்ணி பத்து படி கீழே இறங்குற உடனே
ஆ நீங்க வெளியே கொடுத்தாமே.
பாலம் பாலமா வெளுத்து போச்சு.
ஆ ஆஹா ஆ
சரி, இந்த தண்ணி தான் போச்சு. மீண்டும் நாம இங்கே நின்று இருந்தா அண்ணனுடைய கல்யாணம் முடிஞ்சு போயிடும்.
ஆ
இந்த கிணத்தை விட்டு மேல போகலான்னு ஒரு படி ஏறி வரும்போது ரெண்டு படி தண்ணி மேலே ஏறுது.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆஹா ஆ
ரெண்டு படி ஏறும்போது நாலு படி தண்ணி மேலே ஏறுது.
அண்ணா
ஆஹா
நோய்.
இப்படி பத்து படி விட்டு மேலே வரும்போது கிணறு தர வருது, தண்ணி வந்துருச்சு.
ஆ ஆஹா ஆ
அடா ஆண்டவா, அந்த பறக்கப்பட்ட பச்சைங்க என்ன பார்த்து அப்படி சாபம் வச்சுட்டு போச்சுங்க.
ம் அவர் பெரிய அவரு.
ஆ
இந்த காய்த்த கனி பூத்த பூவு பழுத்த பழமெல்லாம் பழம் மாறி போச்சு.
ஆ
பூ வறுக்கலான்னு போற போது பூ மாறி போச்சு.
ஆ ஆ
ஆனா தண்ணியாவது அழுது தாகத்தை தீக்கலான்னு வரும்போது இந்த தண்ணி இப்படி ஆகிவிட்டது.
ஆஹா ஆ
நான் ஒரு பெண்ணா பிறந்தது குற்றமா?
ஆ
நான் ஒரு மண்ணா பிறந்திருந்தா கூட இந்த மண்ணில ஒரு மரம் செடி வைத்து, மண்ணில
ஆ ஆ ஆஹா
ஒரு மரம் செடி வைத்து அந்த மரம் செடி அடியில் நாலு பேர் நிழலுக்காவது நின்றுப்பாங்க.
ஆ ஆ
நான் ஒரு பெண்ணா பிறந்து நான் ஒரு பிள்ளை இல்லாத பாவி ஆகி இந்த கோட்டா குருவி, இந்த பச்சைங்க, இந்த பறவைங்க, இந்த மரம் மட்டியெல்லாம் என்னை பார்த்து சாபம் வைக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்திருப்பேன்?
ஆ
நான் யாருக்கு என்ன துரோகத்தை செய்திருப்பேன்?
ஆ
என்ன ஏன் இந்த வரிசையில எழுதுற ஈசனே?
இருக்கட்டும்,
அம்மா
இரு, ஏன்னு கேளு. அந்த தண்ணி குறைஞ்சது கூட என்ன காரணம்னு சொல்றேன். அந்த தண்ணி அழும்போது அப்ப மட்டும் தண்ணி குறைஞ்சு போயிருமே அப்படின்னு அண்ணன் அண்ணனை பாரு, அதனால தான் குறைஞ்சிக்கிட்டே போணுச்சு.
அம்மா,
அப்பயும் உன் புத்தி இது கெட்ட புத்தி.
பிள்ளை இல்லாத போனது எனக்கு ஒரு குற்றமாகிவிட்டது.
ஆ ஆ
சரி போகட்டும், நாம பேசிக்கொண்டு இங்க இருந்தா கல்யாணம் முடிந்து விடும், நேரம் கறந்து விடும்.
ஆ ஆமா. ஆ ஆ
அதனால இதோ சிங்கார தோப்பு.
ஆ ஆஹா ஆ ஆ
சிங்கார தோப்புன்னா அந்த காலத்துல பத்து பேர் அமர்ந்து, அதாவது பஞ்சாயத்து கூடக்கூடிய இடம்.
மணி
ஆமா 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 ஆமா.
பத்து பேர் சேர்ந்து
மணி டீ இல்லை
தேவாதி தேவர்கள்லாம் அமர இடம்.
உண்மைதான் ஒரு நாயை நவத்தி பஞ்சாயத்து பேசக்கூடிய இடம்.
ஊற்றுட்டு வந்துட்டேன் நான் பிள்ளை.
இந்த சிங்கார தோப்புல நாம உக்காந்து இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
என் அண்ணனுக்கு யாராவது போறவங்க போய் சொன்னா என் அண்ணன் மேலத்தாளத்தோட வந்து என்ன கூட்டிட்டு போவான்.
ஆஹா உண்மை வருவாங்க வருவாங்க.
என்ன இவ்வளவு சீர்வரிசை கொண்டு வந்திருக்கிற, என்னை பார்த்த உடனே என் அண்ணன் சும்மா இருப்பானாயா?
ஆ ஆ ஆ
மேலதாளத்தை கொண்டு வந்து என்னை மேலதாளத்தோடு என்னை பெருமையா அழைச்சிட்டு போவான்.
ஆ இல்லை உனக்கு வரும்.
அதனால இதோ பார், மேலான பட்டணம் அங்க தெரியுது, பக்கம்தான்.
மேனாகப்பட்டினம்.
ஆமா பக்கம்தான் பாரு, கல்யாணத்து வீடு அங்கதான் இருக்குது.
ஆ ஆ போற வர சட்டம் வந்துக்கிட்டு இருக்குது, போற சட்டம் போய்கிட்டு இருக்குது.
நாம அப்படியே போனா கேவலம் போய்கிட்டு இருக்குது.
ஆ ஆ
அதனால இந்த சிங்கார தோப்படியில நம்ம அமர்ந்திருப்போம்.
ஆ ஆ ஆ
யாராவது இந்த வழியை போறவங்க அண்ணன் கிட்ட போய் சேதி சொல்லுவாங்க.
ஆமாமா.
பிறகு அண்ணன் வந்து அழைச்சிட்டு போன பிறகு கல்யாணத்துக்கு போகலாம்.
ஆ ஆ
அவனு மூணு போகிறதுக்கு எங்கடா போயிருக்கான்?